அனைவருக்கும் Divine Healer ji மற்றும் ரேகி தாந்திரிக் மாஸ்டர் அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்குறது பிரமிடு வைக்கிறதுனால என்ன நன்மைகள், அந்த பிரமிடு எப்படி உருவாக்கப்படுகிறது, இது என்ன வேலை செய்யுது அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். இந்த காப்பர் பிரமிடுகள் என்பது வான்சக்தியை ஆகர்ஷணம் செய்யக்கூடிய அற்புதமான ஒரு செயல். ஒரு பிரமிடு நம்முடைய வீட்டில் இருக்கிறது ஒரு கோயிலே இருக்கிற மாதிரி தான் அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு பல ஆராய்ச்சிகளில் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அந்த சக்தி பரிமாற்றங்கள், வான் சக்தியானது மிக அபரீதமான பாசிட்டிவ் எனர்ஜியை இறக்கி வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இந்த பிரமிடுகள் நம்ம வீட்டில் வைக்கிறதுனால என்ன நன்மைகள் அப்படின்னு சொல்லிட்டு ஆராய்ச்சியாளர்கள் ஆராய்ச்சியினுடைய முடிவுகளை சொல்லியிருக்கிறாங்க, என்னெல்லாம் செய்யுது அப்படின்னு சொல்லிட்டு. பாசி படிந்த நகைகளையும் நாணயங்களையும் பிரமிட்டுக்கு உள்ளே வைத்திருக்கும் பொழுது பல காலம் கழித்து எடுத்தபோது அது புது மெருகுடன் இருப்பது தெரிய வந்தது. இது ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்சிருக்கிறது. இது சாதாரணமாக சுத்தமில்லாத தண்ணீரை பிரமிட்டுக்குள் பல நாள் வைத்து பார்த்ததில் அந்த தண்ணீர் மிக நன்கு சுத்தமாகி இருப்பது தெரிய வந்தது. இதனுள் வைக்கப்பட்ட பால் பல நாள் கெடாமல் இருப்பதும் தெரிய வந்தது. மேலும் இதனுள் வைக்கப்பட்ட இறைச்சிகள் கெட்டுப்போகாமல் வற்றிதான் இருந்தது. உபயோகித்து பார்த்ததில் ருசி கூடியிருப்பதும் தெரிய வந்தது. இதனுள் வைக்கப்பட்ட முட்டைகள் பல நாட்கள் கெடாமல் சுத்தமாக இருந்தது. சிறு காயங்கள், புண், வீக்கம், கத்தி காயங்கள் உடலில் ஏற்பட்ட போது பிரமிட்டினுள் அந்த பகுதிகளை வைத்திருந்த போது அவை சீக்கிரம் குணமடைந்தது. பல்வலி, உடல் வலி, மூட்டு வலிகள் இந்த பிரமிடின் உள்ளே இருந்தபோது போய்விட்டதாக தெரிகிறது. செடிகள் வெளியே வளர்வதை விட பிரமிடுக்குள் நல்ல வளர்ச்சி அடைகிறது. பிரமிட்டுக்குள் ஒரு வாரம் வைத்து எடுத்த தண்ணீரை உபயோகித்து வந்ததில் சில வாரங்களில் முகத்தின் ஒரு பொலிவும் பளபளப்பும் ஏற்பட்டதாக ஒரு பெண் கூறுகிறார். பிரமிடு தண்ணீரை குடித்தால் நல்ல ஜீரண சக்தி ஏற்படுகிறது. குடல் புண்கள் கூட பல வாரங்களில் இந்த தண்ணீர் சாப்பிடும் பொழுது குணமானதை தெரிய வருகிறது. பிரமிட்டுக்குள் வைத்த காபி, தேயிலை தூள்கள் உபயோகித்து காபி டீ தயாரித்து சாப்பிட்டதில் இதன் ருசியே வேறாக இருந்ததாக தெரிகிறது. இதே போல பழரசங்கள், ஜூஸ்கள் பிரமிட்டில் வைத்துவிட்டு ஒரு நாள் கழித்து எடுத்து சாப்பிட்டதில் அலாதியான ஒரு ருசி தெரிந்தது. நாட்கணக்கில் வாரக்கணக்கில் வைத்திருந்தால் கூட அவை கெட்டு போகவில்லை. இதனுள் வைத்து பல நாள் கழித்து எடுத்து உபயோகித்த ஒயின் அப்படின்ற மதுபானம் கூட மிகவும் ருசியாக இருந்ததாக மேலை நாட்டவர்கள் கூறுகிறார்கள்.
பெரிய அளவு பிரமிடுகள் செய்து அதனுள் ஓய்வு எடுத்தவர்கள் 30 அல்லது 1 மணி நேரம், 30 நிமிடம் அல்லது 1 மணி நேரம் உள்ளே இருந்துவிட்டு வெளியே வந்ததில் நன்கு புத்துணர்வுடன் இருந்ததாக சொல்கிறார்கள். மிக மிக அமைதியாகவும் சுத்தமாகவும் அனுபவம் பல விஷயத்தை சொல்கிறார்கள். சோர்வு, உடல் வலிகள் நீங்கி இருந்ததையும் சொல்லுகிறார்கள். இந்த பிரமிடு அமைப்புள் யோகா தியானம் இருந்தபோது ஒருவித புதுவிதமான உணர்வு தெரிந்ததாகவும் எதிர்பார்ப்பதை விட சீக்கிரம் மனம் ஒருநிலைப்பட்டு இதுவரை கிடைக்காத ஒரு சுகமான அனுபவம் ஏற்பட்டதாகவும் கூறுகிறார்கள். இது பல ஆராய்ச்சிகளில் கண்டுபிடித்த ஒரு முடிவுதான். சிறு குழந்தைகளை பிரமிட்டுக்குள் படுக்க வைத்த போது அவை அழாமல் மிக நன்றாக தூங்கி எழுந்ததாக கூறுகிறார்கள். இதே போல் நிறைய பேர் நிறைய ஆராய்ச்சிகள் செஞ்சிருக்கிறாங்க. சேவிங் செய்த மழுங்கி போன பிளேடுகளை பிரமிடுகளில் ஒரு வாரம் வைத்து எடுத்ததும் புதிய பிளேடு சேவ் செய்வதற்கு தகுதியான பிளேடாக மாறியதை பல ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடித்திருக்கிறார்கள். இது அனுபவபூர்வமாக எல்லோரும் ஆராய்ச்சி செய்து கண்டுபிடித்திருக்கிறார்கள். மேலும் இந்த பேட்டரி செல்கள் பிரமிட்டுக்குள் வைத்திருந்தால் அதன் சக்தி கூடுவதாக தெரிகிறது. நாம் உபயோகிக்கும் மருந்துகள், களிம்புகள், மாத்திரைகள் ஆகியவை பிரமிடில் வைத்துவிட்டால் அவற்றில் பிரமிடு சக்தி சேர்ந்து சீக்கிரமாக வியாதிகளை குணப்படுத்துவதாக சொல்கிறார்கள். இப்படி பல விஷயங்கள் பிரமிடுகளில் ஒரு அதிசயங்கள் நிகழ்ந்ததை நாம் பார்த்துருக்கிறோம். 6 அங்குல உயர பிரமிட்டை தலையில் தொப்பி மாதிரி வைத்து தியானம் செய்தால் நல்ல பணம் கிடைக்கிறது. நமது படுக்கைக்கு மேலே இந்த 6 அங்குல பிரமிட்டை கட்டி தொங்கவிட்டால் அதன் கீழே படுத்து உறங்கும் பொழுது நல்ல அமைதியான தூக்கம் வந்துள்ளதை அனைவரும் உணர்ந்திருக்கிறார்கள். நோயாளிகளின் கட்டிலுக்கு அடியில் பல பிரமிடுகளை வைத்து விட்டால் அந்த பிரமிட்டில் இருந்து வரும் சக்தியினால் நோய்கள் தீர்ந்ததாகவும் நோய்கள், வலி, வேதனைகள் எல்லாம் நீங்கி விடுவதாகவும் தெரிய வருகிறது. இப்படி பல அதிசயமான விஷயங்களை இந்த பிரமிடுகள் நமக்கு செஞ்சிருக்கு. இதை அனுபவபூர்வமாக நாம் அனுபவித்து பார்க்கும் பொழுது தான் இதனுடைய உண்மைகள் தெரியும். ஏன்னா ஒரு பிரமிடு அப்படின்றது ஒரு பிரமிட்டினுடைய மாலிகுல் அப்படின்றது ஒரு அணுப்பிரமாணம் பிரமிட்டினுடைய அமைப்பை கொண்டது. இதில் நிறைய ரகசியங்கள் பொதிந்திருக்குது. மேலை நாட்டவர்கள் பல ஆராய்ச்சிகள் செய்து இந்த உண்மையை கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. எனவே நீங்களும் உங்களுடைய வீட்டில் அல்லது கார்களில் இன்னும் ஏதாவது சாதனங்கள், எலக்ட்ரிக் சாதனங்களில் கூட பிரமிடு வைக்கும் பொழுது மிக அபரிதமாக வேலை செய்வதாக கூறியிருக்கிறார்கள். நீங்களும் பயன்படுத்தி பயனடைய வேண்டுமாய் கேட்டுக்கொண்டு இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.